வணக்கம் மக்களே, welcome back to Behind Visions. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திருச்சி ஸ்ரீரங்கம் வடக்கு வாசல்ல லொக்கேட்டா இருக்கிற ஜிஎன் ஸ்நாக்ஸ் அண்ட் ஸ்வீட்ஸுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷமா பாரம்பரியமா நீங்க யூனிக்கான ஸ்நாக்ஸ் வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரா தரமான முறையில் குவாலிட்டியா கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா முறுக்கு, எல்லடை, ஆஹ் சீடை, இந்த மாதிரி எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்கு. ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாவே வந்து சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்ரீரங்கம் வந்தா இங்க வராத ஆட்கள்னு சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு வந்து சூப்பரா பண்ணிட்டு இருக்காங்க. இவங்கள்ட்ட என்னென்ன வெரைட்டிஸ் இருக்கு, இவங்க ப்ராசஸ்லாம் என்ன அப்படிங்கறத இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வணக்கம், என் பேர் பத்ரி. நான் ஸ்ரீரங்கத்தில் ஜிஎன் ஸ்வீட்ஸ்ன்னு நடத்திட்டு இருக்கோம் ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக. நம்மக்கிட்ட கல்யாணத்துக்கு தேவையான சீர்பக்ஷணங்கள் எல்லாமே செட்டாக தனித்தனியாக மனோகர பருப்பு தேங்காய் கூடு, முந்திரி கூடு, பொட்டுக்கடலை கூடு, ஆசீர்வாத செட்டு எல்லாமே நம்மக்கிட்ட கிடைக்கும். ரெண்டு சுற்று முறுக்குலேருந்து கை முறுக்கு ஆரம்பித்து நாலு சுற்று, அஞ்சு சுற்று, ஏழு சுற்று, பதினோரு சுற்று வரைக்கும் நம்மக்கிட்ட எல்லா செட்டான சீர்பக்ஷணங்களும் சிறந்த முறையில் தரமாக பேக்கிங், தரமான குவாலிட்டியில் போட்டு கொடுத்துட்ருக்கோம். முப்பத்தஞ்சு வருஷமாக அப்பா அம்மா பண்ணிகிட்டு இருந்தாங்க. கடைசி ஃபோர் இயர்ஸ் தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். நம்மக்கிட்ட அது இல்லாமல் ரீட்டைல் ஸ்நாக்ஸு எல்லாமே ஒரு முப்பது வெரைட்டி, மிக்சர், காரா சேவு, காரா பூந்தி, ரிப்பன், ஓமப்பொடி, நைஸு, கடலைன்னு ஒரு முப்பது வெரைட்டி கிட்ட பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே நீங்கள் கண்ணு முன்னாடியே ஃப்ரெஷ்ஷாக போட்டு அன்னன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கிறதுனால நம்பி வாங்கலாம், தரமாக இருக்கும். நம்மக்கிட்ட முப்பத்தஞ்சு வெரைட்டிக்கு மேலே இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா இது தேங்காய் நேந்திரம், இது உருளைக்கிழங்கு சிப்ஸு, இது ரிப்பன் பக்கோடான்னு சொல்லுவாங்க, நாடா பக்கோடான்னு சொல்லுவாங்க, மிளகு பூந்தி, மிளகு சேவு, மிளகு காராச்சேவு, அதுலேயே பிஸ்கெட் உண்டு, மைதா பிஸ்கெட்டுன்னு சொல்லுவாங்க, மைதா பிஸ்கெட்டு தனி, ஓமப்பொடி, மிக்சர், நைஸ் காராச்சேவு, மசால் கடலைன்னு சொல்லுவோம். அதில் பூண்டெல்லாம் சேர்க்கறது கிடையாது, ஒன்லி மசால் கலவை மட்டும். இதில் வந்து ரவா, பயத்த உருண்டை, ராகி கம்பும்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராகியும் கம்பும் நாட்டு சக்கரை முழுக்க முழுக்க, பாக்கி இருக்கிற ரவாவும் அதுவும் சுகர், நார்மல் சுகர். அது இல்லாமல் கை முறுக்கு, தட்டை, முள்ளு முறுக்கு, தேன்குழல், இதுலேயே எல்லா சீர் வெரைட்டிக்கும் போடுற பெரு சைஸு, பெரிய சைஸும் இருக்குது, நார்மலாக வீட்டில் சாப்பிட்ற நார்மல் ஸ்நாக்ஸ் சைஸும் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மனோகரம், நம்மளுடைய ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா மனோகரம், மனோகரம் அதிரசம், இது ரெண்டு மட்டும் தான் நம்ம வீட்டில் ஃபேவரெட்டு. அது எப்பயுமே டிமாண்டாக தான் இருக்கும், டிமாண்ட் சப்ளைங்கிற மாதிரி தான் அது. அதில் மனோகரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்த காலத்து பண்டைய காலத்து முறையில் பண்ணுறோம், பாரம்பரியமாக பண்ணுறோம். அதில் ஏலக்காய், சுக்கு, நெய் எல்லாம் ஊற்றி நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், சாப்பிடவே உங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதிலே சீர்பக்ஷணம்லாம் தனித்தனியாக ஒரு வெரைட்டி இருக்குது. ரெண்டு சுற்றுலேருந்து ஆரம்பித்து நம்மளது வந்து பதினோரு சுற்று வரைக்கும் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இது சிடி சைஸு, அஞ்சு சுற்று முறுக்கு. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு வைக்கிறது, பூணலுக்கு வைக்கிறது, வளகாப்புக்கு வைக்கிறது, சஷ்டியப்த பூர்த்தி, சதாபிஷேகம்னு சொல்லுவாங்க. எல்லா விதத்துலையும் வைக்கக்கூடிய சைஸ் அளவில் நம்மள்ட்ட இருக்குது, செட்டு செட்டாக இருக்குது. இதுலேயே முள்ளு முறுக்கு இருக்குது, தேன்குழல் இருக்குது, அதிரசமும் இருக்குது. எல்லாமே எல்லா சைஸ்லையும் நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஏழு சுற்று சைஸு. இதுலேயே முள்ளு முறுக்கு, தேன்குழல், அதிரசம் ஏழு சுற்று சைஸ்லையும் இருக்குது. பதினோரு சுற்று வரைக்கும் நம்மள்ட்ட இருக்குது. அதே மாதிரி பருப்பு தேங்காய் கூடு வெரைட்டி நம்மள்ட்ட வந்து முந்திரி பருப்பு தேங்காய், மனோகரம், வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, இது மாதிரி நம்மள்ட்ட எல்லா வெரைட்டிலையும் உண்டு. ஆரஞ்சு மிட்டாயிலையும் நம்ம போட்டு தருவோம். எல்லாமே நம்ம செட் செட்டாக தருவோம். ஆசீர்வாத காய் மாதிரி உள்ள பட எல்லாமே பண்ணி தருவோம் நம்ம. அது மட்டும் இல்லாமல் நம்ம தமிழ்நாடு முழுக்க எல்லா இடத்துக்கும் சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். அவங்க ஒரு ஃபோர் டேஸ் முன்னாடி பிஃபோர் சொல்லுவாங்க, நம்ம ரெடி பண்ணி வச்சுருவோம். நம்மக்கிட்ட கொரியர் வசதி இல்லைனாலும் அவங்க எல்லாமே ஓன் ரிஸ்கில் வந்து எடுத்துகிட்டு போய்ட்றாங்க. நம்மக்கிட்ட குறிப்பாக எல்லாரும் சொல்கிறதே என்ன, ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது உங்கள்கிட்ட டேஸ்ட்டு, வீட்டில் சாப்பிட்ற மாதிரி இருக்குது. சுத்தமான நெய், வெண்ணெய், நம்ம யூஸ் பண்ணுற ஆயில் மெயினாக ஒரு நாள் வச்ச ஆயில் அடுத்த நாள் வைக்க மாட்டோம். வெளிநாட்டிலேருந்து வரவங்கெல்லாம் ஒன் மந்த் பிஃபோராகவே எங்கள்கிட்ட ஆர்டர் சொல்லிவிடுவாங்க. அவங்க போகிற டேட்டுக்கு முதல் நாள் போட்டு ஃப்ரெஷ்ஷாக பேக் பண்ணி வச்சுருவோம். அவங்க வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட மனோகரம், அதிரசம் இருக்கிறதே அதுதான் ஃபேவரெட்டு. அதெல்லாம் வந்து ஏலக்காய், சுக்கு, நெய் எல்லாம் மிக்ஸ் பண்ணி கண்ணு முன்னாடியே ஃப்ரெஷ்ஷாக தினமும் தினமும் அன்னன்னைக்கு போட்டு ப்ரிப்பேர் பண்ணி நம்மக்கிட்ட ஸ்டாக் என்றைக்குமே வைக்கிறது கிடையாது. ஆயில் எதுவுமே வைக்கிறது கிடையாது. ஒரு நாள் வச்ச பொருளை அடுத்த நாள் நம்ம வைக்க மாட்டோம். எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம எல்லா இடத்துக்கும் சப்ளை பண்ணி இவ்வளோ நல்ல பேர் கஸ்டமர் கான்டாக்ட் நமக்கு கிடச்சதுன்னா, எந்த ஒரு விளம்பரமும் இல்லாமல் கிடச்சிருக்குன்னா நம்மளுடைய குவாலிட்டி தரம் தான். நம்மளோட டேஸ்ட்டு வாங்கினவங்க எல்லாம் போய் இன்னொருத்தவங்கள்ட்ட சொல்லி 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 அதுலேருந்து வந்த கான்டாக்ட் தான் நமக்கு எல்லாமே. அதனால நீங்கள் நம்பி வாங்கலாம், எந்த ஒரு குறையும் இருக்காது, தரமாக இருக்கும்.
ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க மக்கள், உங்களோட நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே நான் கீழே கொடுத்துருக்கேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. So see you on next video guys. Tata, bye bye.